அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நடுவன் பெருமக்களுக்கு என் மூத்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு போதை காட்டும் அழிவு பாதை. போதை போதை என்று கூறுகிறேனோ அப்போதைக்கு இளைஞர்கள் மட்டுமா காரணமாக இருக்கிறார்கள்? கட்டாயம் கிடையாது. பெற்றெடுத்த பிள்ளைகளை பேணி காப்பதுதான் பெற்றவர்களுக்கு கடமை. ஆனால் பிள்ளையாகப்பட்டவன் கடமையை மீறி கட்டுப்பாட்டை மீறி தீய வழியில் செல்லும் பொழுது பெற்றவர்கள் பார்த்து என் மகன் தானே அவன் மாறிவிடுவான் என்று தான் கூறுகிறார்களே தவிர அவன் மாற்றத்திற்கு எக்காரணத்தை எடுக்க வேண்டும் என்று யாரும் இளைஞர்கள் கூறுவது கிடையாது. போதை போதை என்று கூறிக்கொண்டு போகிறோமோ, போதை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை மட்டுமா சீர்குலைக்கிறது? கிடையவே கிடையாது. அவன் வாழ்க்கையை தாண்டி சமூகத்தில் இருக்கக்கூடிய அவன் மதிப்பையும் சீர்குலைக்கிறது. அதையும் தாண்டி அவன் சுற்றம் உறவினர் அத்துணை பேரையும் சீர்குலைக்கிறது. அரிதினும் அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்று சொல்கிறார்களே, மானிடராய் பிறப்பது மட்டும் அரிது கிடையாது. மானிடராய் பிறந்ததற்கு பிற்பாடு ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் கலையோடு ஒரு மனிதன் எப்படி சிறந்து விளங்குகிறானோ அவன்தான் மா மனிதன் என்று கூறுகிறார்கள். ஏன் பெரியவர்கள் எல்லாம் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் ஒரு மனிதனாகப்பட்டவர் கற்று உணர்ந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆயக்கலை அறுபத்தி நான்கிலே மூத்த கலையாக விளங்கக்கூடியது ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது ஒரு கலை என்று கேட்டால் ஆம், ஒழுக்கம் என்பது கட்டாயம் ஒரு கலைதான். இன்றைய இளம் தலைமுறைகளுக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு விஷயத்தை தாண்டி படிக்கக்கூடிய வயதில் அதிகமா எடுத்துக்க தேவையில்லை. மூணாவது படிக்கக்கூடிய பசங்களுக்கு தெரியுது மது மாது சூது என்று சொல்லக்கூடிய மூன்று. அன்றைய காலத்தில் பெரியவர்கள் எல்லாம் அறப்பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு எவனிடத்தில் இருக்கிறதோ அவன்தான் மனிதன் என்று உணர்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது காலம் மாறி மது மாது என்று சொல்லக்கூடிய மூன்றாகப்பட்டது. எவன் ஒரு இடத்தில் இருக்கிறதோ அவன்தான் உலகத்தில் மாமனிதனாக போற்றப்படுகிறான். நல்லவர்களாக இருப்பவர்களை யாரும் நம்புவது கிடையாது. தீயவர்கள் இருப்பவர்களை யாரும் கெட்டவர்கள் என்று நினைப்பதும் கிடையாது. போதை என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஒரு அழிவுக்கு கொண்டு செல்லக்கூடியது நம்முடைய எண்ணம் மட்டுமா என்று கேட்டால் கட்டாயம் கிடையவே கிடையாது. ஒரு ஆணிடத்தில் சென்று நீ போதைக்கு சென்ற காரணம் என்ன என்று கேட்டு பார்த்தால், அன்றைய காலத்தில் என் தந்தையாகப்பட்டவன் வேலைக்கு சென்று வந்து மருந்தாக உட்கொண்டதை இன்று நான் வேலைக்கும் செல்லவில்லை, ஆனால் அதை மருந்தாக உட்கொள்கிறேன். காரணம், என் மன நிம்மதிக்காக உட்கொண்டிருக்கிறேன். மன நிம்மதிக்காக உட்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகப்பட்டது போதை என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய விஷயம். அடிக்ஷனா இல்லாமல் இருந்தா கூட பரவாயில்ல, அது பழக்கமா இல்லை, அதுதான் அவனுடைய பிறவி பயனாகவே நினைத்துக் கொண்டிருக்கிறான் இன்றைய தலைமுறையினர். போதை போதை மாற்று மாற்று என்று நாம் வாயினால் கூறுவதால் மட்டும் அவன் போதையை விட்டு வெளியே வரப்போகிறான். விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் மட்டும் அவன் என்ன போதையை விட்டு வெளியே வரப்போகிறான். அவன் எண்ணமாகப்பட்டது உண்மையாக இருந்தால் வெளியேறப் போகிறான். ஆனால் அவன் எண்ணம் முழுவதும் போதை என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய உலகத்தில் தான் இருக்கிறது. போதை என்பது மாபெரும் உலகமாகவும் கிடையாது, உலகத்தை சூழ்ந்ததாகவும் இல்லை. அவனுடைய எண்ணத்திற்கு ஏற்றது போல போதை என்பது ஒரு உலகம். அந்த உலகத்திற்குள்ளே நான் மூழ்கிவிட்டேன், ஆக அதிலிருந்து என்னால் வெளிவர முடியவில்லை என்று தான் கூறிக்கொண்டிருக்கிறான். அன்றைய காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றார்கள், ஆணுக்கு பெண் சமம் என்றார்கள். ஆனால் நம் பெண்கள் எல்லாம் தவறாக புரிந்து கொண்டார்கள் போல. ஆணுக்கு பெண் சமம் என்பதை அவன் சென்று மதுபான கடையில் குடிக்கின்றான், நான் மதுவை வீட்டில் வாங்கி குடிக்கின்றேன், ஆக நாங்களும் ஆணுக்கு பெண் சமம் என்றுதான் இன்றைய காலத்து பெண்கள் எல்லாம் யூகித்துக் கொண்டிருக்கிறார்கள். போதை என்று சொல்லக்கூடியது ஒரு மாபெரும் அழிவை தான் ஏற்படுத்துமே தவிர ஒரு காலம் நம் மனதிற்கு அது நிம்மதியை ஏற்படுத்தாது. ஆக போதை என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை நம்மிடத்தில் இருந்து விட்டு ஒழிக்க வேண்டும்னா பூஜை செய்யணும், கடவுளை கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. மனதை ஒருநிலைப்படுத்தி தன் சுற்றத்து உறவினை நினைத்துக் கொண்டால் போதும், போதை என்று சொல்லக்கூடிய மாபெரும் விஷயத்திலிருந்து வெளியே வந்துவிடலாம். நன்றி.